வணக்கம் அன்பர்களே, Dheivegadesam சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். திருக்கோயில் உலா என்கிற தலைப்பில் பல்வேறு புண்ணிய ஸ்தலங்களையும் கோவில்களையும் பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறோம். இதில் முதல்ல நாம் எடுத்திருக்கிற கோயில் kutralanathar. குற்றாலத்தை தெரியாதவங்களே தமிழ்நாட்டில் இருக்க மாட்டாங்க. குற்றால குளியலை அனுபவித்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. மெயின் ஃபால்ஸு, ஐந்தருவி, புலியருவி, நியூ ஃபால்ஸு, இப்படி எல்லா இடத்துக்கும் நம்ம போயிருப்போம். கண்ணால் பார்த்து அனுபவித்தது தேனருவியாக இருக்கும். செண்பகாதேவியை தூரத்தில் நின்று ரசிச்சிருப்போம். அந்த ரெண்டுத்துலேயும் நம்மளால் குளிக்க முடியாது, அவ்வளவு உயரத்திலிருந்து வந்து விழும். ஆனால் குற்றாலத்திற்கு போகின்ற பெரும்பாலானவர்கள் தென்காசி ரயில் நிலையத்தில் இறங்கி போகிறதுனாலேயோ அல்லது தென்காசி பஸ் ஸ்டாண்டு வழியாக போகிறதுனாலேயோ இந்த தென்காசி காசி விஸ்வநாதர் கோவிலை தரிசிப்பார்கள். குற்றாலத்துக்கு போவாங்க, குளியல் அதெல்லாம் நடந்துடும். அங்கேருந்து தென்காசிக்கு வருவாங்க, காசி விஸ்வநாதர் கோயிலை சேவிப்பாங்க, தங்களுடைய ஊருக்கு போயிடுவாங்க. இதுதான் வழக்கமாக நிகழும். குற்றால அருவிக்கு அருகாமையில் இருக்கிற kutralanathar கோயில், திருக்குற்றாலநாதர் கோயிலை நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். சிறிய கோயில் என்றும் நினைத்து கொள்வார்கள். பெரிய கோபுரம் இல்லாத காரணத்தினால் சிறிய கோபுரம் இருக்கக்கூடிய ஒன்று. இது ஒரு வித்தியாசமான கோயில். இப்போ தலங்களெல்லாம் நம்ம எப்படி பிரிப்போம்? வைணவ தலம்னு பிரிப்போம், சைவ கோயில்கள் என்று சொல்வோம், ஜெயின மடங்கள் இருக்கக்கூடியதுன்னு நம்ம வகைப்படுத்துவோம் இல்லையா? இந்த கோயில் அந்த பக்கமும் இல்லாமல் இந்த பக்கமும் இல்லாமல் நடுவில் வரக்கூடிய ஒன்று. அதுதான் அந்த கோயிலின் ஸ்தல புராணம். திரிகூட ராசப்ப கவிராயரை அவருடைய கவிதையை நாம் ஞாபகம் வச்சிருப்போம். பெயர் மறந்திருக்கலாம். 2 மார்க்கு கேள்விதான். பள்ளிக்கூடத்தில் படிக்கிற போது குற்றால குறவஞ்சியை எழுதியது யாருன்னு கேட்டிருப்பாங்க. நாம் சில பேர் திரிகூட ராசப்ப கவிராயர் அப்படின்னு சொல்லியிருப்போம். குற்றாலத்துக்கு அருகாமையில் இருக்கிற மேலகரத்தில் வாழ்ந்தவர். குற்றால குறவஞ்சி அற்புதமான கவிதை தொகுப்பு, அற்புதமான பாடல்களை கொண்டது.
திரிகூடராசப்ப கவிராயர் என்ற பெயரே அந்த ஊரில் இருந்த திருத்தலத்து தெய்வத்தின் பெயர்தான். அங்கு இருந்த இறைவனின் பெயர் திரிகூடாஜலபதி. நம்ம வெங்கடாஜலபதின்னு சொல்கிறோம் இல்லையா, பின்னாடி படம் இருக்கு இல்லையா, அதே மாதிரி திரிகூடாஜலபதின்னு தான் பேர். அகத்தியர் சிவனையும் பார்வதியும் நர்த்தனம் செய்கின்ற பொழுது தரிசிக்க வேண்டும் என்று நினைக்கிறார். அவருடைய திருமணம் ஒன்று நிகழ்வதாக இருக்கிறது, அதை பார்க்க வேண்டும் என்று நினைக்கிறார். அப்போ சிவன் என்ன சொல்கிறார், இந்த திரிகூட ராசப்ப கவிராயர் வாழுகின்ற அந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த திரிகூடாஜலபதி கோயிலை சுட்டி நீர் அங்கு சென்று அதை வைணவ திருத்தலத்தை சைவ கோயிலாக மாற்றுங்கள் அப்படின்னு சொல்கிறார். இவர் வழக்கமாக திருநீறு பூசக்கொள்வர் தானே, அகத்தியர் திருநீர் தானே பூசிப்பார். இவர் நாமமெல்லாம் போட்டுக்கிட்டு வைணவராக தன்னை அடையாளப்படுத்தி கொண்டு திரிகூடாஜலபதி கோயிலுக்குள்ளே போய் பெருமாளுடைய தலையில் கையை வச்சு அதை குரு குரு குற்றாலம்னு அழுத்திடுறார். அதனுடைய தலைப்பகுதி, அந்த கிரீட பகுதி மாத்திரம் வெளியில் இருக்கு. அதுதான் நாம் இப்பொழுது தரிசிக்கின்ற சிவன். ஆக திருகூடாஜலபதி என்கிற பெருமாள் கோயில் ஒரு சைவ கோயிலாக மாறுகிறது, அகத்தியருக்காக சிவன் அருள் புரிய வேண்டும் என்பதற்காக. அப்போ நாம் முதல்ல தொடங்கியிருக்கிற ஒரு கோயில் சிவனா விஷ்ணுவா என்று இல்லாமல் விஷ்ணுவாக இருந்து சிவனாக மாறிய ஒரு அற்புதமான கோயில். இந்த கோயிலுக்குள்ள நிறையா சன்னதிகள், சிறிய சன்னதிகள் முருகருக்கு, விநாயகருக்கு, எல்லாருக்கும் இருக்குது. எல்லாருக்கும் தண்டபாணிக்கு இருக்குது, எல்லாருக்கும் இருக்குது. ஆனால் நாம் மிக முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டியது இங்கு இருக்கிற சக்தி பீடம். சென்னை மாங்காட்டை பற்றி ஒரு நாள் நாம் பார்க்க போகிறோம். அங்கே ஒரு சக்தி பீடம் இருக்கிறதுனால இந்தியாவில் இருக்கக்கூடிய 64 சக்தி பீடங்களில் மிக முக்கியமானதாகிய தரணி பீடம் என்பது இங்குதான் இருக்கிறது. ஒரு தனி சன்னதி இதுக்காகவே, சக்தி பீடத்துக்குன்னே தனி சன்னதி. அதற்கு மேலே கோபுரம் கூட கொஞ்சம் சின்னதாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். அறை முழுவதும் சக்தி பீடமாகவே இருக்கும். அருகில் நின்று நம்மால் தரிசிக்க முடியும், பூஜையை பார்க்க முடியும். மிகவும் சக்தி வாய்ந்த யந்திரம் சக்தி பீடம் என்பது சக்தி யந்திரம், ஸ்ரீ சக்கரம் என்று சொல்லுகிறோம் அல்லவா, ஸ்ரீ சக்கரம் என்று சொல்லக்கூடிய மந்திர உச்சாடனத்தால் பலம் பெற்ற ஒன்று. அகத்தியரே இந்த இடத்தில் வழிபட்ட காரணத்தினால் நாம் இந்த இடத்திற்கு செல்லுகின்ற பொழுது பொதிகை மலையினுடைய வாசமும் அங்கு வீசுகின்ற தென்றலின் சுவாசமும் அகத்தியரனுடைய தனி தமிழும் நம்மை வந்து அடையும். அனைத்து அருளையும் சொல்லக்கூடியது. இதனால் நம்ம வழக்கமாக ஒரு கோயிலுக்கு போனால் புஷ்கரணின்னு சொல்லுவாங்க. கோயிலோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு குளம். அந்த குளத்தில் நீராடி விட்டு இந்த இறைவனை தரிசிக்க வேண்டும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த இடத்துல நமக்கு வித்தியாசம், ஒரு மாபெரும் அருவியில் நீராடி விட்டு அதே ஒரு புத்துணர்ச்சியோட உடம்பில் இருக்கக்கூடிய ஒரு கிளுகிழுப்போட இந்த இறைவனையும் இறைவியையும் நம்மால் தரிசிக்க முடியும். அற்புதமான கோயில், அமைதியாக இருக்கக்கூடியது. தென்காசியில் வாழ்ந்து வந்த டிசிக எனப்படுகின்றவர், டிகேசி எனப்படுகின்ற டி.கே. சிதம்பர முதலியார் என்பவர் தமிழில் ரொம்ப மிகப்பெரிய அறிஞர். அவர் ஒரு முறை அந்த ஐந்தருவி போருகின்ற பாதையில் நடக்கிற பொழுது இருக்கிற சூழலை பற்றி பேசுகிறார். இரவு 11 மணி. அவர் எப்படி சொல்கிறார்? அருவியின் ஹோ என்ற சப்தம், மற்றபடி நிசப்தம்ங்கிறார். அப்படிப்பட்ட ஒரு இடம் kutralanathar கோயில் அமைந்திருக்கும் இந்த பகுதி. இந்த இறைவனை தரிசித்தால் நம்முடைய சகல பாவங்களும் நீங்கி மனதில் மாபெரும் அமைதி தோன்றும். நன்றி, வணக்கம்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.